இதுக்கு மேல வீட்லயே உட்காந்துட்டு என்ன செய்ய போறேன்னு யோசிச்சுட்டு இருந்தா சரியா வராது நந்து. வா கிளம்பலாம்.
எங்க அர்ஜுன்?
ஜேபியோட வீட்டுக்கு தான். அவ அப்பா அம்மா மூலியமா அவன் எங்க இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா அவனை ஈஸியா பிடிச்சிடலாம்.
சரி வா போலாம். ம்,
ம்.
அண்ணி, அண்ணி,
என்னப்பா அம்மாவுக்கு என்னாச்சு?
உடம்பு முடியலையா அர்ஜுன்? ஒரே ஃபீவரா படுத்திருக்காங்க.
இப்பதான் எல்லாரும் திருத்தணிக்கு போகலான்னு கிளம்பணும். இந்த நேரம் பார்த்து இவளுக்கு இப்படி உடம்புக்கு முடியாம போயிருச்சு.
திருத்தணிக்கா? எதுக்குப்பா?
வேற எதுக்கு மாம்ஸ்? பவித்ரா இந்த கேஸ்ல இருந்து ரிலீஸ் ஆகணும்னு வேண்டிக்கிறதுக்கு தான்.
ஆமா அர்ஜுன், உனக்கு கல்யாணம்னு பேச்சு ஆரம்பிச்ச நாள்ல இருந்தே நம்ம வீட்டுல நாலா பக்கமும் பிரச்சனையா தான் போய்கிட்டு இருக்கு. அதான் திருத்தணி முருகன் கோவிலுக்கு போய் குடும்பத்தோட ஒரு பூஜையை பண்ணிட்டு வந்தா எல்லாம் சரியா போயிடும்னு சொன்னாங்க. சரி போகலாம்னு கிளம்புனா இவ முடியாம கிடக்குறா.
அதனால என்ன, அத்தைக்கு உடம்பு சரியானதும் எல்லாருமே சேர்ந்து போய்க்கலாமே.
டேய் நந்து, இன்னைக்கு தான் இந்த பூஜை பண்றதுக்கு ரொம்ப நல்ல நாளாம். நம்ம ஃபேமிலியோட ஜோசியர் சொன்னாரு. அதனால இன்னைக்கு கன்ஃபார்மா போயே ஆகணும்.
ஆமா ஆமா, எனக்காக இந்த பூஜையை பண்ணாம இருந்துடாதீங்க. இதை செஞ்சா கண்டிப்பா பவித்ரா ரிலீஸ் ஆயிடுவான்னு ஜோசியரே சொல்லியிருக்காரு. அவ வெளியில வந்தா தானே என் புள்ள சந்தோஷமா இருக்க முடியும்.
சரி சரிதா, ஆனா நீ எப்படி இந்த வீட்டுல தனியா இருக்கிறது? துணையா யார் இருப்பாங்க?
அதான் அர்ஜுன் இருக்கான்ல, அவன் அன்னிக்கு துணையா இருக்க போறான்.
என்ன அர்ஜுன், வீட்ல இருந்து அம்மாவை பாத்துக்கிறது உனக்கு ஓகே தானே?
இதுல என்ன முரளி கேட்க வேண்டியிருக்கு? பெத்த அம்மாவை பாத்துக்கன்னு சொன்னா அவன் என்ன வேண்டாம் சொல்ல போறான்? சரி அர்ஜுன், நாங்க கிளம்புறோம். நீ வீட்லயே இருந்து அம்மாவை பத்திரமா பாத்துக்க. எதுவா இருந்தாலும் ஃபோன் பண்ணு.
அண்ணி, அப்ப நாங்க போயிட்டு நல்லபடியா பூஜையை முடிச்சிட்டு வந்துடுறோம்.
ம்.
ஆ டேய் நந்து, நீயும் வா போலாம்.
எது, நானா? நான்லாம் வரல. நான் இங்க அர்ஜுனோட தான் இருக்க போறேன்.
டேய், நீ இங்க இருந்து என்னடா பண்ண போற?
அப்பா, பவித்ரா ரிலீஸ் ஆகணும்னு நீங்கெல்லாம் எப்படி கோவிலுக்கு பூஜை பண்ண போறீங்களோ அதே மாதிரி தான் எனக்கும் இங்க நிறைய வேலை இருக்கு. நான் அர்ஜுனோட இங்க இருந்தே ஆகணும்.
என்னடி இவன் மாம்ச இங்க தனியா லாக் பண்ணலான்னு பார்த்தா கூட கூட இருக்கிறேன்னு குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கான்.
சரி விடு, அவன் இங்க இருந்து என்ன பண்ணிட போறான், இருந்து தொலையட்டும்.
சரி ஓகே, ரெண்டு பேருமா இருந்து சரிதாவை பத்திரமா பாத்துக்கங்க. நாங்க போயிட்டு வந்துடுறோம். ஏ இங்க பாருங்க, எங்கேயும் வெளியே போயிடாம அவ கூடவே இருந்து பத்திரமா பாத்துக்கிறீங்க, சரியா? ம், நாங்க வரோம் சரிதா.
சரிங்க, வரோம்.
டேய் பத்திரம்டா.
ஏய் பத்திரம்டா.
அர்ஜுன்.
என்னம்மா?
அப்ப நான் ரூம்ல போய் படுத்துக்கிறேன்ப்பா. எனக்கு தலையெல்லாம் ரொம்ப வலிக்குது.
ஜுரம்னு தானே சொன்னாங்க.
ஜுரம்தான், கூடவே தலைவலி, ஜலதோஷம்னு எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வாட்டி வதைக்குது. உடம்பு மட்டும் நல்லா இருந்திருந்தா நானே என் மருமக ரிலீஸ் ஆகணும்னு பூஜை பண்ண போயிருந்திருப்பேன். என்ன பண்றது, எல்லாம் நேரம். சரி அர்ஜுன், நான் ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் எங்கேயும் போயிடாம வீட்லயே இருங்க. எந்த நேரத்துல என்ன நடக்கும்னே சொல்ல முடியாதுடா. அர்ஜுன், நான் கொஞ்சம் தூங்குறேன்ப்பா, வெளியேறு, ஏதாவதுன்னா கூப்பிடுறேன்.
ஓகேவாமா? ம் சரிம்மா, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
ம்.
நந்து வா.
இந்த கேஸ்ல இருந்து உன்னை காப்பாத்துவேன். இதுதான் நான் உனக்கு செஞ்சு கொடுக்க போற இன்னொரு சத்தியம். இந்த ரெண்டு சத்தியத்தையும் நான் கண்டிப்பா காப்பாத்துவேன். இது சத்தியம்.
எனக்கு நம்பிக்கை இருக்கு அர்ஜுன், நீ சொன்னபடி எல்லாமே நடக்கும்னு.
பவித்ரா, உன்னை பார்த்தா எனக்கு ஆச்சரியமாவும் இருக்கு, குழப்பமாவும் இருக்கு. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல உனக்கு தண்டனை கொடுக்க போறதா கோர்ட்ல சொல்லிருக்காங்க. உன் மேல விழுந்திருக்க கொலைப்பழிக்கு உனக்கு தூக்கு தண்டனை கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனா ஆயுள் தண்டனையாவது கிடைக்கலாம். அப்படி இருந்தும் நீ நம்பிக்கையோட உன் அர்ஜுன் வந்து இங்கிருந்து கூட்டிட்டு போயிடுவான்னு பேசிக்கிட்டு இருக்கியே. நமக்குள்ள இருக்கிற நம்பிக்கை, தைரியம் இது எல்லாம் உடைஞ்சு சுக்குநூறா ஆகுற இடம்தான் இந்த ஜெயில். ஆனா உனக்கு இருக்கிற தைரியத்துல ஒரு துளி கூட குறையலையே, அது எப்படி பவித்ரா?
இந்த நம்பிக்கை ஒன்றும் சாதாரணமா எனக்குள்ள வந்ததில்ல. இது அர்ஜுன் என் மேல வச்சிருக்க அன்பால வந்தது. நமக்காக ஒருத்தர் இருக்காங்கன்றதை விட இந்த உலகத்துல வேற எந்த நம்பிக்கையும் பெருசில்ல. எனக்காக என் அர்ஜுன் இருக்கான், அதனாலதான் நான் இவ்ளோ தைரியமா இருக்கேன். என் அர்ஜுன் அதை செய்வான். கோர்ட்ல இருந்து என்னை ஜெயிலுக்கு கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அர்ஜுன் என்கிட்ட சொன்ன வார்த்தை என்னை எப்படியாவது இதுல இருந்து காப்பாத்தி கொண்டு வருவேன்றதுதான். அந்த வார்த்தை அர்ஜுன் எனக்கு கொடுத்த வாக்கு. நாம சுமக்கிற நம்பிக்கை தான்க்கா. நாம கீழே விழறப்ப நம்மள சுமக்கும். அந்த நம்பிக்கையை இழந்துட்டா விழுந்த இடத்துல இருந்து என்னைக்குமே நம்மளால எழுந்து வரவே முடியாது. நான் இப்பவும் சொல்றேன், கண்டிப்பா நான் இந்த கேஸ்ல இருந்து ரிலீஸ் ஆவேன். என் அர்ஜுன் அதை செய்வான், அதை யாராலையும் தடுக்க முடியாது. அர்ஜுன், அந்த காயத்ரி நம்மள சாமார்த்தியமா சிக்கல்ல சிக்க வச்சுட்டோன்னு சந்தோஷமா இருப்பாங்க. அவங்க சந்தோஷத்தை அடியோட அழிச்சு ஏண்டா இவங்கள தொட்டோன்னு புலம்பி தவிக்கணும். அதுக்காகவே அந்த ஜேபிய நீ பிடிக்கணும், கோர்ட்டு முன்னால கொண்டு வந்து நிறுத்தணும்.
என் தங்கச்சிக்காக தானே நீ பழிய ஓ மேல தூக்கி போட்டுக்கிட்ட. இப்ப என் பொண்டாட்டிக்காக அந்த பழிய நான் உடச்சி எறிகிறேன். நாளைக்குள்ள கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் வந்துரும். அதுக்கு முன்னாடி அந்த ஜேபி எங்க இருந்தாலும் அவனை கண்டுபிடிச்சு கொண்டு வருவேன். இந்த கேஸ்ல இருந்து உன்னை காப்பாத்துவேன். நான் கிளம்புறேன்டா நந்து.
எங்க அர்ஜுன்?
ஜேபியை கண்டுபிடிக்கதான். நான் எப்படியாவது அவளை காப்பாத்துவேங்கிற நம்பிக்கையில தான்டா இந்த நிமிஷம் வரைக்கும் ஜெயில கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அப்படி இருக்கிறப்போ என்னால வீட்டுல உட்காந்துட்டு இருக்க முடியாதுடா. நந்து, அம்மா கிட்ட சொல்லிட்டு நான் இப்பவே கிளம்புறேன்டா. மா.
வாப்பா அர்ஜுன், அம்மாக்கு முடியலேன்னு அம்மா கிட்ட ஆறுதலா பேசிட்டு போலான்னு வந்தியாப்பா?
இல்லம்மா, நான் அர்ஜென்ட்டா வெளியே கிளம்புறேன். பவிய போய் நான் காப்பாத்தி ஆகணுமா? இங்க உட்காந்துருந்தா அதெல்லாம் நடக்காது.
டேய், என்னடா பேசுற? உன் அம்மா இங்க உடம்பு முடியாம இருக்க, இப்ப போய் வெளியே போறேங்கிற. எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா பரவாயில்லையா உனக்கு?
மா, சாதாரண ஃபீவர் தானம்மா. அதான் நந்து கூட இருக்கான்ல, அவன் பாத்துப்பான்.
ஆமா அத்தை, நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாதீங்க.
இவன் ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் பிளானை கெடுத்துக்கிட்டு.
எனக்கு புரியுதுமா, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நான் உங்க கூட இருக்கணும் தான். அதே நேரத்துல நாங்க போகலன்னா பவிய கேஸ்ல இருந்து வெளியே கொண்டே வர முடியாது.
டேய், அதுக்கு தானே உங்க அப்பாவும் மத்தவங்களும் பூஜை பண்ண போயிருக்காங்க. நீ போய் இப்ப என்ன அர்ஜுன் ஆக போகுது? இத பாரு, நீ வீட்லயே அம்மா கூட இருடா.
ஆ மா, பூஜை பண்ணா மட்டும் பவிய வெளியே கொண்டு வர முடியுமா? ஜேபி உயிரோட இருக்காங்கிறத ப்ரூவ் பண்ணாதான் வெளியே கொண்டு வர முடியும். ப்ளீஸ்மா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கம்மா. நான் கிளம்புறேன். நந்து கூடயே இருந்து பாத்துப்பான். ஏதாவது எமர்ஜென்சினா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் உடனே வந்துடுறேன். நந்து பாத்துக்கோ. என்ன?
அர்ஜுன். ஓஹோ, எமர்ஜென்சினா தான் உடனே வருவியா? அப்ப சரி. ஐயோ அம்மா,
அத்தை, என்னாச்சு அத்தை?
ஐயோ நந்து,
என்ன பண்ணுது அத்தை?
ஐயோ அம்மா, டேய் நந்து, எனக்கு நெஞ்சு வலிக்குது.
அத்தை அத்தை என்னாச்சு அத்தை? ஐயோ அர்ஜுன்!
ஏய் சீக்கிரம் அர்ஜுனை கூட்டிட்டு வாப்பா.
மா என்னாச்சுமா?
அர்ஜுன், அர்ஜுன் முடியலடா, ரொம்ப வலிக்குது, பயமா இருக்கு.
என்னாச்சு என்னாச்சு? ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல, சாஞ்சுக்கோங்க. ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்லம்மா.
அர்ஜுன்,
டேய் நந்து, போய் தண்ணி எடுத்துட்டு வா.
ஆமா.
பயப்படாதீங்க, ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்லம்மா. மா ஹலோ டாக்டர், நான் அர்ஜுன் பேசுறேன்.
ஆ சொல்லு அர்ஜுன்.
அம்மாவுக்கு திடீர்னு நெஞ்சுவலி வந்துருச்சு டாக்டர்.
என்னப்பா சொல்ற?
ஆமா டாக்டர், உடம்பு முடியாம இருந்தாங்க. இப்ப அப்படியே நெஞ்சு பிடிச்சிட்டு அன்கான்சியஸா படுத்துட்டாங்க டாக்டர்.
இப்போ நான் ஜிஹெச்சில் டியூட்டியில் இருக்கேன். நீ நேராக இங்கே கூட்டு வந்துரு, சீக்கிரம்பா.
சரிங்க டாக்டர், ஓகே டாக்டர். டேய் டாக்டர் அம்மாவை ஜிஹெச் கூட்டு வர சொல்லிட்டாங்க, போய் சீக்கிரம் கார் எடு.
ம் தூக்கு.
மா வாங்கம்மா, ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். மா
அத்தை பயப்படாதீங்க அத்தை. என்னடா அர்ஜுன், நேரமே சரியில்லை. நீ போனாதான் பவியை காப்பாற்ற முடியும்னு நினைச்சா இந்த நேரம்னு பார்த்து அத்தைக்கு இப்படி ஆயிடுச்சே. நான் வேணும்னா கோயிலுக்கு போனவங்களுக்கு ஃபோன் போட்டு உடனே திரும்பி வர சொல்லட்டுமாடா?
வேணாண்டா, அவசரப்படாத. முதல்ல டாக்டர் வந்து என்ன சொல்றாருன்னு கேட்போம். எனக்கு தெரிஞ்சு பெருசா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால நீ கூட ஹாஸ்பிட்டல்ல இருந்து அம்மாவை பாத்துக்கலாம்டா. நான் போய் எப்படியாவது ஜேபியை கண்டுபிடிச்சிருவேன்.
ம்
டாக்டர் என்னாச்சு டாக்டர்? அம்மாவுக்கு ஒன்றும் இல்லையே.
மைல்டா ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது அட்டாக் வந்திருக்கா?
இல்லை டாக்டர், இவ்வளோ நாள் நல்லா தான் இருந்தாங்க, இன்னைக்கு தான் உடம்புக்கு முடியலன்னு சொன்னாங்க.
வயசாயிருச்சுல்ல, இப்போல்லாம் ஹார்ட் அட்டாக் வர்றது ரொம்ப காமன் ஆயிடுச்சு.
இப்போ என்ன பண்ணணும் டாக்டர்?
உடனே ஆஞ்சியோ பண்ணணும் அர்ஜுன். அப்போ தான் ஹார்ட் சர்ஜரி பண்ணுறதா வேண்டாமான்ற டிசிஷனுக்கே வர முடியும்.
என்ன டாக்டர் சர்ஜரி அது இதுன்னு பயமுறுத்துறீங்களே?
இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாது. முதல்ல ஆஞ்சியோ பண்ணி பார்ப்போம். அது வரைக்கும் அவங்க அப்சர்வேஷன்லேயே இருக்கட்டும். அவங்களுக்கு திடீர்னு அட்டாக் வந்ததுனால ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அதனால் அவங்க கூடவே இருந்து தைரியம் சொல்லுங்க.
நந்து வாடா.
மா,
அர்ஜுன், டாக்டர் என்னப்பா சொன்னாரு? அம்மாக்கு என்னப்பா பிரச்சனை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்க பயப்படாதீங்க.
இல்ல, நீ போய் சொல்ற, எனக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு.
ஐயோ அத்தை, உங்களுக்கு பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, மைல்டா ஒரு ஹார்ட் அட்டாக் தான்.
என்னது ஹார்ட் அட்டாக்கா? போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. அப்படின்னா அம்மா சாக போறேனா அர்ஜுன்?
டேய், முதல்ல கோயிலுக்கு போனவங்களுக்கு போனை போட்டு விஷயத்த சொல்றா, போடா. மா, அவன் சொல்ற மாதிரிலாம் எதுவும் இல்லம்மா. டாக்டர் எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஒரு டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு ஓகேனா வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லியிருக்காருமா. நீங்க பயப்படாதீங்கம்மா.
இல்ல அர்ஜுன், இல்ல அர்ஜுன், எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. உன் அப்பாவும் வீட்ல இல்ல, இந்த நேரத்துல எனக்கு இப்படி நடக்கணும். ஐயோ கடவுளே.
மா, அதான் நாங்க கூட இருக்கோம்லம்மா, அப்புறம் ஏம்மா நீங்க பயப்படுறீங்க?
நீதான் எங்கேயோ போறேன்னு சொன்னேல்ல, அப்புறம் எப்படி நீ அம்மா கூட இருப்ப? சாகுற நிலைமையில கூட புருஷன் புள்ளன்னு யாருமே இல்லாம அனாத மாதிரி சாக போறேனே.
மா மா மா, ஏம்மா ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்கம்மா. நான் எங்கேயுமே போல, உங்களோட இருக்கேன், போதுமா?
நிஜமா?
ம், நிஜமாமா. உங்க டெஸ்ட் எடுத்து முடிஞ்சதும் நம்ம எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போயிடலாம். தேவையில்லாம நீங்க பயந்துட்டு இருக்காதீங்கம்மா, தைரியமா இருங்க.
இத பாரு அர்ஜுன், நீ என் கூடவே இருந்தா போதும் அர்ஜுன். அதை விட எனக்கு வேற எந்த தைரியமும் தேவையில்லை அர்ஜுன். நீ அம்மா கூடவே இருப்பேல்லடா.
இருக்கம்மா, இருக்க, இங்கதான் இருக்கேன். நீங்க பயப்படாம இருங்க. நான் போய் டாக்டரை பார்த்துட்டு வந்துடுறேன். நீங்க ரெஸ்ட் எடுங்கம்மா.
சரிடா, சீக்கிரம் வா. அப்பா, ஒரு வழியா இவனை இருக்க வச்சாச்சு.
டேய் நந்து, என்னாச்சுடா?
ஃபோன் பண்றேன், ஒருத்தர் நம்பர் கூட ரீச் ஆக மாட்டேங்குதுடா.
சார், ஒரு வேளை டிராவல் இருக்கிறதுனால நாட் ரீச்சபிளா இருக்கும்.
இப்போ என்னடா பண்றது? ஃபோன் பண்ணி அவங்கள வர வச்சாதானே ஜேபியை கண்டுபிடிக்க நீ போக முடியும். நான் வேணா அத்தையை பாத்துக்கிறேன், நீ போறியா?
இல்லடா, அம்மா ரொம்ப பயப்படுறாங்க. இந்த கண்டிஷன்ல அவங்கள விட்டுட்டும் போக முடியாது. நீ ஒன்னு பண்ணு, பவிய பார்த்து இங்க நடந்த விஷயத்த சொல்லு. இல்லனா வெளியே என்ன நடக்குதுன்னே தெரியாம போயிடும்.
சரி அர்ஜுன்.
சரி, நீ போய் அவளை பார்த்துட்டு வா. அடுத்து என்ன பண்ணலாம்னு அப்புறம் யோசிக்கலாம்.
சரிடா, நான் வரேன்.
ம், போ.
வா நந்து, என்னாச்சு? திடீர்னு என்ன பார்க்க வந்திருக்க? என்ன விஷயம் நந்து? ஆமா, அர்ஜுன் எங்க? அவன் வரலையா?
இல்ல பவி, அர்ஜுன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்.
ஹாஸ்பிட்டல்லையா? என்னாச்சு?
என்னாச்சு டாக்டர்? அம்மாவுக்கு ஒன்றும் இல்லையே?
மைல்டா ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு.
நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏன் தான் இப்படி நடக்குதோ தெரியல பவி. நீ ஜெயிலில் இருக்க, பாட்டி வேண்டுதல் முடிக்கிறேன்னு வெளியூர் போயிட்டாங்க. இப்போ அத்தைக்கு வேற முடியாம போயிடுச்சு. இதெல்லாம் கெட்ட நேரம்னு சொல்றதா என்னன்னே புரியல பவி. இது எல்லாத்தையும் தாண்டி அர்ஜுன் தான் ரொம்ப பாவம். எப்படியாவது உன்னை ஜெயில இருந்து காப்பாத்தணும்னு கரெக்டா வீட்டை விட்டு வெளியே வரான். அத்தைக்கு நெஞ்சு வலி. இப்போ அவனால ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வரவே முடியல. அதனாலதான் உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல சொல்லி என்ன அனுப்பி விட்டான். இதுல இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? நீ இந்த கேஸ்ல இருந்து வெளியே வரணும்னு வீட்டில இருந்த எல்லாருமே திருத்தணி கோவிலுக்கு வேண்டுதல் பண்ண போயிருக்காங்க. அட்லீஸ்ட் அவங்க இருந்திருந்தா கூட அர்ஜுன் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்திருப்பான்.
என்ன என்ன சொன்ன? வேண்டுதலுக்கு போயிருக்காங்களா?
ஆமா,
யாரெல்லாம் போயிருக்காங்க?
எல்லாருமே தான். நம்ம கிருஷ்ண மாமா, எங்க அம்மா, அப்பா, டிடி, அர்ச்சனா. என்ன பவி ஏதோ யோசிக்கிற?
இல்ல நந்து, இதுல ஏதோ தப்பா இருக்கு. நீயே சொல்லு, நான் ரிலீஸ் ஆகணும்னு வேண்டுற அளவுக்கு அவங்களுக்கு என் மேல அக்கறை இருக்கும்னு நீ நினைக்கிறியா? எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே இல்ல. நான் அர்ஜுனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட கோவம் இன்னும் சித்திக்கும் மாமாவுக்கும் இருக்கு. அப்படி இருக்கிறப்போ அவங்க எப்படி எனக்காக போவாங்க?
இப்போ நீ என்ன சொல்ல வர பவி?
ஒருவேளை என்னை காப்பாத்துறதுக்கான எந்த முயற்சியையும் அர்ஜுன் எடுத்துடக்கூடாதுன்னு அவங்க இப்படி செஞ்சிருக்கலாம் இல்லையா?
அப்படின்னா அப்போ அத்தைக்கு வந்த நெஞ்சு வலியும் அப்படித்தானே சொல்றியா?
இருக்குமான்னு தெரியல, ஆனா இருக்கலாம்னு சொல்றேன். நீ டாட்ஸ் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பாரு. அர்ஜுன் என்னை காப்பாத்தணும்னு நினைக்கிறான், ஆனா எல்லாரும் கோவிலுக்கு போயிருக்காங்க. சரிதான் அத்தைக்கு நெஞ்சு வலி, அதனால அர்ஜுன் இப்போ ஹாஸ்பிட்டல்லயே லாக் ஆயிட்டான். கண்டிப்பா இது ஏதோ பிளானோட தான் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா பவி, நான் கூட இந்த ஆங்கிள் யோசிச்சு பார்க்கல. ஆனா நீ சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் தான் அப்படி கூட இருக்கலாமோன்னு தோணுது.
ம், கண்டிப்பா அப்படிதான் இருக்கும் நந்து.
இப்போ என்ன பண்றது பவி?
நான் சொல்ற மாதிரி பண்ணு.
நீ இப்போ உடனே போய் நான் சொன்னதை செய், உடனே சீக்கிரமா.
சரி பவி, நான் வரேன். ம்.
அர்ஜுனை நகர விடாம தடுத்து லாக் பண்ணிட்டா நான் இந்த ஜெயிலே இருந்துருவேன் நினைச்சிட்டீங்களா? இல்லத்த, நான் இங்க இருந்து வெளியே வருவேன். நான் ஜெயில இருந்து வெளியே வந்து உங்க பிளானை அடிச்சு நொறுக்கி அந்த ஜேபியை கண்டுபிடிச்சு அவனை கோர்ட்ல கொண்டு வந்து நிப்பாட்டுறேன் பாருங்க.